ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Bakkiyam creational channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, லைனிங் ப்ளவுஸ் வந்து முன்பக்க அளவு எப்படி எடுக்கிறதுங்கிறத தான் இப்போ சொல்ல போகிறேன். நம்ம முன்பக்க அளவுக்கு பின்பக்கம் வெட்டியிருக்க அளவே எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு கைப்பக்கம் ஒரு மார்க்கு, ஷோல்டர்லேருந்து கை அளவுக்கு மார்க் போட்டுக்கிட்டோம். அப்புறம் நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து இப்போ ஃப்ரண்ட் கழுத்து, அதாவது முன்பக்கத்துக்கான கழுத்து வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஷோல்டர்லேருந்து அளவு எடுத்து அளவு ப்ளவுஸை மேலே போட்டு லைனிங் ப்ளவுஸு மேலே லைனிங் பிட்டு மேலே போட்டு நம்ம அளவு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே கழுத்தளவு எடுத்தாச்சு. நம்ம பின்பக்கம் வெட்டின அளவை வச்சு கையளவு எடுத்துக்கிட்டோம் ஷோல்டர்லேருந்து. அதுக்கப்புறம் ஷோல்டர்லேருந்து நம்ம அந்த கிராஸ் டாட்டு போடுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கிட்ட நம்மளுக்கு இந்த அளவு வருது. நம்ம அந்த இடத்துல ஒரு மார்க்கு, தையலுக்கு கொஞ்சம் துணி விட்டுக்கிட்டோம். அப்புறம் நம்ம மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில பட்டி பக்கம் ஊக்கு பட்டி வருதுல்ல, அந்த பட்டி பக்கம் பார்த்திங்கன்னா மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில ஒரு மார்க் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம கை ஆம்கோல் சைட்லேருந்து அந்த இடுப்பு இறக்கம் வருதுல்ல, அந்த பட்டி ஜாயிண்ட் அந்த இடத்துக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ ஸ்கேல் வச்சு நம்ம ஒரு கோடு கொடுத்துக்கிறோம், ஒரு லைன் கொடுத்துக்குருவோம். ஸ்கேல் வச்சு கொடுத்துட்டு நம்ம ஷோல்டர்லேயும் ஒரு கோடு போட்டுக்கிட்டோம், நம்ம கரெக்டான அளவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் நம்ம தைக்கணும் இல்லையா, அந்த டாட் போடுவோம்ல, அதுக்கான அளவுகள் வந்து 4 இன்ச்சு எடுத்துக்கிட்டேன் நான். 4 இன்ச்சில் ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். அது இது மாதிரி நம்ம அளந்து அந்த டாட் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம இடுப்பு பக்கம் வர்ற ஆம்கோல் சைடு இடுப்பு பக்கம் வர்றதில் வந்து 6 இன்ச்சு 5 இன்ச்சில் நம்ம அந்த கோடு போட்டுக்கிறணும். அப்புறம் அந்த டாட் வந்து போடுவோம் இல்லையா பிடிச்சி, அது வந்து 3 இன்ச்சு, 3க்கு 3, 3 இன்ச்சு அளவுக்கு நம்ம கோடு போட்டுக்கிடுவோம். கரெக்டாக அந்த அளவுக்கு நம்ம இழுத்து பிடிச்சோம் அப்படின்னா டாட்டை போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான். அப்புறம் நம்ம சென்ட்ரு நெஞ்சு பக்கம் வரும் பாருங்கள், அந்த டாட்டு ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு, மொத்த அளவு 6 இன்ச்சு எடுத்துக்கிறோன்னா அதில் 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி நம்ம கோடு போட்டுக்கிறோம் பாருங்கள். நல்லா துல்லியமாக இது மாதிரி கோடு போட்டுக்கிட்டு அந்த டாட்டெல்லாம் போட்டோன்னு வச்சுக்கோங்க, ப்ளவுஸ் வந்து நச்சுன்னு இருக்கும். நம்மளுக்கு அந்த முன்பக்கம் அந்த கப் சைஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ நம்ம அந்த கையளவில் வந்து ஒரு 6 இன்ச்சு அளவுக்கு, ஷோல்டர்லேருந்து ஒரு 6 இன்ச்சு அளவுக்கு ஒரு லைன் கொடுத்துக்குறோம். கொடுத்துட்டு நேராக நம்ம ஜாயின் பண்ணி அந்த கோடை போட்டுக்கிற வேண்டியது. ஆம்கோல்லேருந்து கோடை போட்டுக்கிட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம வரைஞ்சி விட்டுக்கிட்டோம். இப்போ இது வந்து ஒரு 3, 3.75 அல்லது 4 அளவுக்கு நம்ம ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். நான் வந்து 4 இன்ச்சு அளவுக்கு கோடு போட்டுக்கிட்டேன்.
இப்போ இந்த சென்டர் டாட்டு பிடிக்கிறோம் இல்லையா, கப் சைஸ் டாட்டு, அதுக்கான கோடும் போட்டாச்சு. இப்போ கழுத்து பக்கம் வந்து நான் வெட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது மாதிரி தான் வெட்டணும். ஃப்ரம் லைனிங் கிளாத்தில் இப்போ நான் வெட்டிக்கிட்டு இருக்கேன். வெட்டிட்டு அப்படியே நம்ம கையளவுக்கு கொண்டு வந்து கை பக்கம் வெட்டிக்கிட்டு இருக்கேன். இப்படி வெட்டி நம்ம தைக்கும்போது ப்ளவுஸ் வந்து கரெக்டாக அமையும். கஸ்டமரும் வந்து ப்ளவுஸ் நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வெட்டிட்டேன் பாருங்கள். வெட்டிட்டு அப்புறம் அந்த ஃப்ரண்ட் பக்கத்தில் வந்து முன் பக்கம் அந்த கிராஸ் வருது இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம இப்போ வெட்டிக்கிறோம். நம்ம எப்படி கோடு போட்டிருக்கோமோ அதே மாதிரி நம்ம வெட்டிக்கிட்டோம்னா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அது மாதிரி கோடு போட்டு வெட்டி எடுத்துக்கிட்டோம். முன்பக்க அளவை நம்ம எடுத்துக்கிட்டோம். கவர் தட்டு கொஞ்சம் எடுக்கணும், அதுக்காக அந்த கவர் தட்டையும் நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக வெட்டிட்டோம் இல்லையா. இப்போ முன்பக்க அளவு நம்ம வெட்டியாச்சு. இப்போ மெயின் கிளாத்தை அப்படியே கீழே மெயின் கிளாத்தை போட்டு நம்ம லைனிங் கிளாத் வெட்டியிருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு கீழ்ப்பக்கம் வெட்டிக்கிடுவோம். ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு விட்டு தான் நம்ம வெட்டணும். ஏன்னா தச்சு பெரட்டும் போது அந்த பிசுறுகள்லாம் தெரியாமல் தைக்கிறதுனால இது மாதிரி தச்சு பெரட்டிக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த லைனிங் முன்பக்க அளவு நம்ம சூப்பராக வெட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து தைக்கும்போது நான் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக போடுறேன். இப்போ முன்பக்கம் வந்து மெயின் கிளாத்தையும் போட்டு நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். இதை தைக்கும்போது உங்களுக்கு நான் எப்படி தைக்கிறதுன்னு சொல்கிறேன். சார் ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் வந்து நம்ம கல்லி வச்சு தான் தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம அளவு எடுத்துக்கிடுவோம். அளவு எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு சுற்றளவு பத்தாது, வேறு வழியில் மாற்றி போட்டு இதை வெட்ட முடியாது. ஏன்னா இதில் வந்து இந்த ஜருக பார்டர் இருக்கிறதுனால இது கை வந்து எப்படி நம்ம கல்லி வச்சு தைக்கணுங்கிறத அதை நான் தனியாக ஒரு வீடியோவாகவே போடுறேன். அதனால் நான் நேர் கிளாத்தை வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.